நாடு முழுவதும் இன்றைக்கு சைவத்தை இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ராஜராஜ சோழன் போட்ட வித்து கலை கலாச்சாரம் பண்பாடு இன்னும் அரசு அதனுடைய வாக்குரிமை முதலியவைகளே கீழாக உள்ள மக்கள் முதலாக மேல் மட்டத்தில் உள்ளவர்களை வரைக்கும் அத்தனை பேரையும் ராஜராஜ சோழன் தான் அறிமுகப்படுத்தியிருக்கிறான் எல்லோருடைய பட்டங்கள் கொடுக்கின்ற போதெல்லாம் தன்னுடைய பெயரை சேர்த்தே கொடுத்திருக்கிறார் அதே போன்று முதல் முதலாவதாக பெண்களை அதிகாரிகளாக நியமித்த பெருமையும் ராஜராஜ சோழனுக்கு தான் இருந்தது அதிகாரிச்சி என்று அதற்கு பெயர் கொடுத்திருக்கிறார் அது எங்களுடைய திருவியற்ற கல்வெட்டிலே இருக்கிறது ஆன்மீக அரசாகவே இந்த அரசு விளங்கி கொண்டிருக்கிறது பல கோயில்களுக்கு குடமுழுக்கு விழா இது வந்த பிறகு முகூர்த்த நாள்கள் தோறும் குடமுழுக்கு விழாவினை செய்து கொண்டிருக்கிறார்கள் அதனால் இந்த அரசு மிக செம்மையான ஒரு பக்தி நெறியிலே அவர்கள் தலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் மாதந்தோறும் எப்படியாவது ஏதேனும் ஒரு நிகழ்ச்சியிலே முதல்வரை கலந்து கொள்கின்ற வைக்கின்ற பெருமை நம்முடைய சேகர்பாபு அவர்களுக்கு இருக்கிறது அதனால் அவர்கள் ஒரு ஆன்மீக அரசு என்றுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்